Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு மூணு முட்டையை வச்சு நான் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன்றது நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸி தான். ரெண்டு உருளைக்கிழங்கு மூணு முட்டை இருந்தால் போதும், ஒரு ரெண்டு சீஸ் இருந்தால் போதும். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா துருகிக்கணுங்க. தண்ணியில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மூணு முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் சோள மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றினிங்கன்னா நல்லா வரும். தோசை மாதிரி நல்லா ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு மூ ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை நிமிஷம் வரைக்கும் நீங்கள் மூடி வச்சுருங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால நல்லா குக் ஆகணும். அதுக்கப்புறம் சீஸ் இருக்குது இல்லையா, நம்மக்கிட்ட மூணு நாலு சீஸ் வந்து நமக்கு எவ்வளவோ சீஸ் பிடிக்கும்னா நாலஞ்சு சீஸ் கூட வச்சுக்கலாம். ஆனால் நான் நாலு சீஸ் வச்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி இதை ரெண்டு பக்கமும் நல்லா பாயில் பண்ணி எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சீஸெல்லாம் வச்சு ஒன்று ஒன்றா மேலே லேயர் லேயராக வச்சிடணுங்க. வச்சுட்டு ஏற்கனவே பண்ணி வச்சுருக்க இன்னொரு தோசை டைப்பில் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் இது மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். இன்னும் சூப்பராக இருக்கும். கட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா பசங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. டீ காஃபி கூட செம்ம காஃபியோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
டீ காஃபியோடு
என் ஹஸ்பண்டுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி அவரும் வீட்டில் இருந்தாருன்னு சொல்லிட்டு மார்னிங்கே இன்றைக்கி செஞ்சு கொடுத்தேன் பசங்களுக்கு. ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க பசங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.